ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்கள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி உங்கள் கூட கொஞ்சம் பேசணும். ரெண்டாவது ஒடிசாவில் பட்ட கஷ்டம், ஒடிசா எப்படி கற்றுக்கிட்டேன், நிறையா நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் ஆன்சர், சரிங்களா? இன்றைக்கி நம்ம அந்த மாதிரியான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. பார்க்கலாம் இந்த வீடியோவில் எத்தனை சப்ஸ்கிரைபர் வர்றீங்கன்னு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் கேள்வியேவும், சிஸ்டர் உங்கள் ஹஸ்பண்டு கூட பிறந்தது எத்தனை பேர், அவங்களுக்கு எத்தனை அண்ணன் தம்பி? ஒத்தைக்கு ஒரு பையன்தான், கூட பிறந்ததில் மூத்தது ஒரு அக்கா, இளையது ஒரு தங்கச்சி. நிறைய வீடியோவில் ஆன்சர் பண்ணிப்பேன், தெரியாதவங்க இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. அவங்க கூட பிறந்தது அண்ணன் தம்பி யாருமே கிடையாது, அவங்க ஒத்தைக்கு ஒரு பையன்தான், சரிங்களா? சிஸ்டர் நீங்கள் ஒடிசா வந்ததுக்கு பிறகு கேள்வி ஆன்சர் மாதிரியே வரும், ஆனால் ஆன்சர் எல்லாமே நல்லாயிருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒடிசா நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க, எத்தனை மாதத்தில் கற்றுக்கிட்டீங்க, உங்கள் ஹஸ்பண்டு உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரா? அவர் ரொம்ப நல்லவருங்க, அந்த மாதிரி நல்ல பழக்கம்லாம் செய்யவே கெட்ட பழக்கமே செய்ய மாட்டார். அதனால் அவர்லாம் ஆனாக்கு அப்புறம் என்ன வரும்னு கூட எனக்கு சொல்லி கொடுத்தது கிடையாது. நான் இங்கே ஒடிசாவுக்கு வந்த புதுசில் நான் வந்து கருப்பாக இருக்கிறனால அவங்களுக்கு எனக்கு பிடிக்காதுங்களா. நிறைய டைம் எங்கள் மாமியார் என் மாமனார்லாம் என்னை மடத்தனமாக திட்டியிருக்கிறாங்க. ஆக்ரோஷமாக பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி பேசும்போது எனக்கு சில வார்த்தைகள்லாம் எனக்கு புரியாதுங்களா. என் ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டேன்னா அவங்க என்னை தப்பாக பேசியிருப்பாங்க, ஆனால் அந்த மனுஷன் என்கிட்ட நல்ல வார்த்தைன்னு சொல்லிட்டு போயிடுவார். அதெல்லாம் கற்றுக்கிடணும், அவங்க நம்மளை என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒடிசாவை நானே கற்றுக்கிட்டேன். எனக்குமே அந்த பழக்கம் உண்டு. ஏன்னா ஒரு விஷயத்தை கண்ணால் பார்க்குறேன்னா அதை கற்றுக்கிடுவேன், சரிங்களா? அதனால் நானே தான் கற்றுக்கிட்டேன். அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் அவர் எனக்கு சொல்லித்தரல. அதே மாதிரி ஒடிசா பாஷை கற்றுக்கிட எவ்வளோ நாட்கள் ஆனது உங்களுக்கு? எங்கேருந்து தான் உங்களுக்கு கேள்வி வரும் தெரில. இதில் நிறையா கேள்வி பார்த்தீங்கன்னா லைவில் கேட்ட கேள்வி தான், என்னால் லைவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒடிசா நான் கற்றுக்கிட்டது 3 மாதத்தில், புரிஞ்சுக்கிட்ட ஆரம்பித்தது 2 மந்த்து தான். 2 மந்த்தில் புரிஞ்சுக்கிட ஆரம்பித்தேன். ஆனால் பேச ஆரம்பித்தது 3 மாதத்துக்கு பிறகு. அதுக்கு முன்னாடி சில வார்த்தைகள் பேசும்போது கெட்ட வார்த்தைலாம் வரும், மீனிங் அந்த மாதிரி என் வாயிலேருந்து வரும். ஒரு சமயம் என்னுடைய மாமனார்லாம் அப்படியே அமைதியை பார்த்து சிரிச்சுட்டுலாம் போயிருக்கிறாரு. அந்த மாதிரி நேரத்தில் என் ஹஸ்பண்ட் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். என்ன சொல்லுவாருன்னா, இப்போ நீ பேசின வார்த்தையை ரொம்ப அதிகமாக உச்சரிக்காமல் லைட்டாக சொன்னால் தான் இந்த வார்த்தை வரும், அதிகமாக உச்சரித்து சொல்லும்போது அது கெட்ட வார்த்தைலாம் எனக்கு நிறைய டைம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, சரிங்களா? அதனால் பொய் சொல்லக்கூடாது.
சிஸ்டர்? ஒரு சில பேருக்கு தெரியும். ஏன்னா லாங் வீடியோ போடும்போது காட்டுவேன். நான் இங்கே சமைப்பேன், அம்மா அங்கே சமைப்பாங்கல்ல. அப்படி ஏன் சிஸ்டர் தனித்தனியாக சமையல் பண்ணுறீங்க? நான் இங்கே ஒடிசாவுக்கு வந்த புதுசில் நிறைய டைம் என்னை பட்னியாக போட்டிருக்கிறாங்க. ஒருத்தங்க நமக்கு துரோகியாக இருந்தாலோ, நமக்கு அவங்க பிடிக்காதவங்களா இருந்தாலோ, குடிக்கிறதுக்கு தண்ணியோ சாப்பிட்றதுக்கு சாப்பாடு நம்ம வஞ்சகம் பண்ணக்கூடாது. ஆனால் என்னை அந்த விஷயத்தில் வஞ்சகம் பண்ணதுனால அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம், அதுவுமே நானாக எடுத்த முடிவு கிடையாது, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் என்னை இவங்க பண்ணுற கஷ்டம், இந்த வீடு கட்டும் போதாக இருக்கட்டும், நான் என்னுடைய 2 பாப்பாவை கையில் வச்சுட்டு இங்கே ஒடிசாவில் வாழும்போது என் ஹஸ்பண்ட் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா இங்கே வேலை வசதியெல்லாம் கம்மி, சம்பளம் கம்மிங்கிறதுனால எனக்கெல்லாம் நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்குறாங்க. நான் நல்லா கதவை பூட்டிட்டு செம மழை பெய்யும் போது, அப்போல்லாம் ஏதோ ஒரு புயல் ஒன்று உருவாயிருந்துச்சுங்களா. அப்போ நான் தூங்கி எந்திக்கும் போது என் மாமியார் என் மாமனார் யாருமே கிடையாது. என்கிட்ட சொல்லாமலாம் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கடன்காரங்களாம் இங்கே வந்து என்னடியெல்லாம் வெளியே அனுப்பிட்டு கதவை பூட்டிட்டு, அப்புறம் இங்கே உள்ளவங்கக்கிட்ட நான் ஹெல்ப் கேட்டதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன், நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒத்தையில் 2 பொண்ணுங்களை அழைச்சிக்கிட்டு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அப்புறம் இங்கே கதவை திறக்க சொன்னதுக்கு திறக்க மாட்டேனாங்க. போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க இன்னொரு இடத்துல எழுதி வாங்கிட்டு வர சொல்லி, அப்புறம் அவங்கக்கிட்ட ஊர்க்காரங்க மேலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள எல்லாத்தையும் மறுபடியும் போலீஸ்காரங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் அழைச்சி அதுக்கப்புறமேட்டு இங்கே கொண்டு வந்து எனக்கு கதவுல திறந்து போலீஸே என் கூட வந்து யார் கதவை பூட்டினாங்களோ, நீங்கள் பணம் கொடுக்கும்போது யாருக்கு கொடுத்தீங்களோ அவங்க வந்ததுக்கு அப்புறமேட்டு வாங்கிக்கோங்க, இதுக்கும் மகனுக்கும் மருமகளுக்கும் சம்மந்தம் கிடையாது, டோரை திறங்கன்னு சொல்லி டோரை திறக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கும்போது எனக்கு மனசே கிடையாது. அதோடு நான் ஒரிசாவை வெறுத்து மறுபடி போனேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், இன்றைக்கின்னு இல்லை, எத்தனை வருஷம் கழிச்சாலும் சரி நீ அங்கே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்து தான் ஆகணும், ஏன்னா என்னுடைய பசங்களுக்கு இங்கே தான் வேணுங்கிறது அவங்களுடைய ஆசை. அப்போமெல்லாம் என் பசங்க அப்போவுமே நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்னு நினச்சிருந்தேன்னா இருந்திருக்கலாம். அப்போல்லாம் சின்ன சின்ன பசங்க சமாளிக்க முடியாத நிறைய கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கே தெரியும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மாமியார் மருமகளுக்கு எப்படி பிரச்சனை வருமோ அதே மாதிரி தான் எனக்கும் அம்மாவுக்கும் அடிக்கடி வரும். அந்த ஒரு விஷயத்துலேருந்து நான் அம்மாவை அதிகமாக வெறுக்க ஆரம்பிச்சிட்டேன், சரிங்களா. ஏன்னா அவங்க பொண்ணு அந்த இடத்துல இருந்திருந்தால் அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க, என்ன பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு என் ஹஸ்பண்டுக்கிட்டலாம் நிறைய கால் பண்ணி சண்டை கட்டியிருக்கிறாங்க. பணம் தேவைப்படுறப்போ பாசமாக பேசுவாங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டு எப்போதும் போல தான். இப்போவுமே நிறையா பேர் நிறைய வீடியோ பார்த்துட்டு என்னை சத்தம் போட்டிருக்கிறீங்க, சிஸ்டர் உங்கள் ஹஸ்பண்டு கூட பிறந்தவங்களுக்கு நீங்கள் இப்படி ஓடி ஓடி செஞ்சு உங்களுக்கு என்ன லாபம்? இப்போவுமே சொல்கிறேன், எந்த லாபமும் கிடையாது. ஒரு ரூபாய் பைசாவுக்கு லாபம் கிடையாது. எனக்கு தெரியும், மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நம்ம மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்கிற வரைக்கும் நல்லபடியாக நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். அதுக்கு மேலே அது அவங்களுடைய விருப்பம். ஏன்னா நிறைய தமிழ்கார பொண்ணுங்க வீடியோ போடுறாங்க. யாராச்சும் அவங்க ஹஸ்பண்டோட அக்கா அவங்க கூட பிறந்த அக்கா வீட்டுக்கு தங்கச்சி வீட்டுக்கு இப்படி ஓடி ஓடி செய்கிறாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம், செய்ய மாட்டாங்க. ஆனால் என்ன என் அம்மா அப்பா அந்த மாதிரி வளர்க்கல. என் தம்பி எனக்கு 2 தம்பி தான், அவங்களுமே அப்படி வளர்க்கலை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இப்போவுமே சின்னோண்ட பொருளாக இருந்தாலும் சரி போய் கொடுக்கணும். அவங்களும் நம்மக்கிட்ட 4 இது பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுவேன். ஆனால் அவங்க வெளி மனசுல நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, உள்ளுக்குள்ளே நிறைய வஞ்சகத்தோடு இருப்பாங்க, தெரியும். அதுக்கான கஷ்டத்தை கடவுள் அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்க அனுபவிக்கிறாங்க. நமக்கு அந்த இது வேண்டாம்.
அதனால் நாங்கள் இப்போவுமே ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒன்றா இருந்துட்டு சண்டை போட்டு அதை மீடியாவில் காட்டி அதுக்கப்புறம் தனியாக சமைச்சு சாப்பிட்றதுக்கு இங்குள்ளவங்களுமே 4 பேர் பார்த்துட்டு தினமும் திட்டுவாங்க, இவங்களுக்கு என்ன 2 நாள் நல்லா இருக்கிறாங்க, 4 நாள் சண்டை போடுறாங்க. ஏன்னா இங்கே உள்ளவங்களுக்கு சகஜம், நமக்கு சகஜம் கிடையாது. அதனாலனே நான் நிறைய டைம் என் ஹஸ்பண்ட்ட சொல்லுவேன், இப்படி இருக்கிறதுக்கு ஒரேடியாக இருந்துட்டு போயிடலாம் தனியாக சமைச்சு. அம்மா அப்பா ஒரு நாள் இல்லாட்டாலும் ஒரு நாள் அவங்களுக்கு வயசாகும், அவங்க அந்த இடத்துல திருந்துற காலத்தில் நான் கண்டிப்பாக அவங்கள பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். தனியாக நான் சமைச்சு சாப்பிட்றதுக்கான காரணம் இதுதான். அடிக்கடி நான் ஏன் அம்மாவை அந்த தனியாக சமைக்கிறதை ஏன் வீடியோ எடுத்து காட்டுறேன் அப்படின்னா, நிறையா லைவில் பேசி என்னுடைய லைவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் எல்லாருமே என் மாமியாரை வச்சும் பாட்டியை வச்சும் கொஞ்சம் கலாய்ச்சி பேசுவோம். அம்மாவுடைய ரியாக்ஷன் அந்த இதெல்லாம் காட்டுறத ஒரு சில பேர் விரும்புவாங்க, அதனால தான் காட்டுவேன். நம்ம தமிழ்கார பொண்ணுங்களை அவங்க எந்த மாதிரி சிஸ்டர் எடுத்துப்பாங்க, அவங்க நம்மளை நல்லா பார்த்துப்பாங்களா, நம்மளுடைய மனதை புரிஞ்சுப்பாங்களா, என்ன ஒரு கேள்வி. 100க்கு 100 உண்மைங்க. நம்ம தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் ஆமாம் என் மருமக தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க பிடிச்ச முயலுக்கு 3 காலும்பாங்க, நீங்கள் ஆமான்னு சொல்லி தான் ஆகணும். 100க்கு 100% நம்ம எவ்வளோ தான் செஞ்சாலும் அவங்க ஆமாம் என் மருமக செஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. நம்மளை நல்ல பிள்ளைன்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தான் செஞ்சாலும் அவங்க ஊருக்கார பொண்ணுங்க எவ்வளோ தான் செய்யாட்டினாலும் அவங்க நல்லவங்க, எவ்வளோ தான் செஞ்சாலும் நம்ம நல்லவங்கன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. சரிங்களா சிஸ்டர்? பாப்பாவுடைய பர்த்டேவாக இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலுமே பாப்பாவை அவங்க நல்லா பார்த்துப்பாங்களா? பாப்பாக்காக வேண்டி ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுத்து கொடுப்பாங்களா? டீ உடம்பு சரியில்லைல அதனால பார்த்துப்பாங்களா பாப்பா அவங்களுக்கு?
ଫୋନ କଲା, ଫୋନ ଉଠଉନ କଣ?
நெக்ஸ்ட்டு ஒரு கேள்வி சிஸ்டர், உங்களுடைய டெலிவரி டயத்தில் உங்கள் மாமியார் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க? என்ன ஆன்சர் பண்ணுறதுனே தெரிலங்க. என்னுடைய மூத்த பாப்பாவுக்கு நாங்கள் தமிழ்நாட்டில் தான், சரிங்களா? டெலிவரி உண்டானதும் தமிழ்நாட்டில் தான், டெலிவரி ஆனது அம்மா வீட்டில். அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒரு 7 மாதம் இருக்கும்போது கூட்டிகிட்டு போய் வளகாப்பு போட்டு அம்மா வீட்டிலே வச்சுக்கிட்டாங்க. அது கூட மை வளகாப்பு ஸ்டோரின்னு சொல்லி கூட ஒரு வீடியோவில் போட்டிருந்திருப்பேன், வச்சுக்கிட்டாங்க. ரெண்டாவது பாப்பாவுக்கு அவங்க அம்மாவுடைய பேச்சை கேட்டுட்டு என் ஹஸ்பண்ட், அதோடு அவங்க திருந்திட்டாங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார்னா, இங்கே ஒடிசாவுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இது ஒரு நான் என்னோடய லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு கஷ்டம்னு கூட நான் சொல்லுவேன், சரிங்களா? அது ஒரு தருணம். இங்கே நான் ஒடிசாவுக்கு வந்திருந்தேன். அப்போ வந்து என்னுடைய பாப்பாவுக்கு வந்து 6 மாதம் என் வயிற்றுல, என் சின்ன பாப்பா, நான் அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்களா. அப்போவும் அதே மாதிரி தான் என் ஹஸ்பண்ட் விட்டுட்டு போனதுக்கப்புறமேட்டு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு நான் மறுபடியும் மஞ்சள் மசாலா சாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்து நான் பண்ணினேன். இப்போ ஒரேடியாக நிரந்தரமாக பிரிஞ்சதுக்கு காரணம் அதுதான். அப்பப்போக்கி போக வர அப்படி இருந்தோம். இப்போ நிரந்தரமாக செட்டில் ஆனபடி இப்போ நிரந்தரமாக நானுமே தனியாக சாப்பாடாக்கி சாப்பிட பழகிக்கிட்டேன்.
அப்போ இங்கே ஒடிசாவில் வந்து நான் தங்கியிருக்கிற போது அப்போவுமே என் ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு போயிட்டு மறுபடியும் இங்கே வந்து எனக்கு என்னோடய டெலிவரி டயத்தில் ஒரு மாதமாக என்னமோ, ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்தில் தான் வேலை பார்த்துட்டு மறுபடியும் இங்கேயே தங்கியிருந்து செங்கல் செய்வாங்க, கிடைக்கிற வேலையை பார்த்து என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவ்வளோ நாள் டெலிவரியை பார்க்குறேன் பார்க்குறேன், எங்கள் அம்மா இருக்காங்க எங்கள் அம்மா இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் என் ஹஸ்பண்டு. ஹாஸ்பிட்டலில் போய் சிசரிங் டெலிவரினா 10 நாளைக்கு முன்னாடியே அட்மிட் ஆகணும். அந்த மாதிரி டயத்தில் வரும்போது பார்க்க முடியாதுன்ட்டாங்க என் மாமியார். என் ஹஸ்பண்டுக்கு விட்டார் பாருங்க ஒரு இது. அதோட சரி, என் ஹஸ்பண்ட் அவங்க அம்மாவை நம்புறதை ஃபுல்லுமே மறந்துட்டார். ஆனாலும் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட என்ன சொன்னார்னா, நான் இருக்கிறேன் உன்னை பார்த்துக்கிறேன், அம்மா பார்க்கலன்னா இருக்கட்டும்னாரு. ஏன்னா சிஸ்டரிங்னாலே கூட ஒரு ஆள் நமக்கு தேவை, பிள்ளையை பார்க்குறக்கு ஒரு ஆள் தேவை. நான் எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடி கேட்டேன், அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு என் ஹஸ்பண்ட் விட மாட்டேன்ட்டாரு. அதையுமே நான் ஒரு வீடியோவில் ஆன்சர் பண்ணியிருப்பேன். அப்புறம் என் ஹஸ்பண்டை நைட்டோ நைட்டாக நல்லா காலை கையெல்லாம் அமுக்குவாங்களாம் இங்கே உள்ளவங்க, வேலை கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வரனால. அந்த மாதிரி பண்ணதில் என் ஹஸ்பண்ட் நல்லா அசந்து தூங்கிட்டார். விடிய காலம் கரெக்டாக 3 மணி போல் வேணுங்கிற துணியை எடுத்துகிட்டு பெரிய பாப்பா சின்ன பெரிய பாப்பா கையில், சின்ன பாப்பா வந்து நிறைய மாதம் 12 நாள் இருக்குது டெலிவரிக்கு. அப்போ இங்கேருந்து என் ஹஸ்பண்டுக்கிட்ட கூட சொல்லாமல் ஒத்தையில் தமிழ்நாட்டுக்கு போயிட்டேன். ஏன்னா இவங்க பண்ண கொடுமை, இவங்க பண்ண டார்ச்சர்லாம் அந்த மாதிரி. அப்போ நான் தமிழ்நாட்டுக்கு போனதுனால என் டெலிவரி ரெண்டாவது பாப்பாவுக்கும் மூத்த பாப்பாவுக்கும் தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு. என்னுடைய 2 பாப்பாவுக்குமே ஒடிசாவில் டெலிவரி ஆகாததுக்கு ரீசன் இதுதான். ஆமாம் ஆமாம்பாங்க, கடைசி நேரத்தில் காலை வாரி விட்டுருவாங்க. என்னுடைய டெலிவரி எங்கள் அம்மா தான் பார்த்தாங்க, தமிழ்நாட்டில் தான் எனக்கு பார்த்தாங்க. சரிங்களா சிஸ்டர்? உங்களுக்கும் அண்ணனுக்கும் ஒரு கஷ்டம் அப்படின்னா அவங்க அம்மா அப்பா ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்களா? கரண்ட் இழுத்ததுக்கும் நீங்கள் அவங்களுக்கு காட்டில் வயக்காட்டில் வேலை பார்த்து ஹெல்ப் பண்ணதுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணாங்களா? நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் நான் கமெண்டை எழுதும் போது அவ்வளோ சிரிச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். நெல்லுக்கு நான் அவங்க கூட ஹெல்ப் பண்ணது உங்களுக்கு தெரியும், இப்போவுமே ஹெல்ப் பண்ணுறேன். ஒரு ரூபா தரமாட்டாங்க, ஒரு பிடி நெல் கூட தரமாட்டாங்க. சரிங்களா? ஒன்று, நானுமே அவங்கக்கிட்ட அதை எதிர்பார்க்க மாட்டேன். கரண்ட் இழுத்ததுக்கு நெல் அறுவடை அறுத்து நெல்லெல்லாம் அடித்து எவ்வளோ பணத்துக்கு விற்றுருக்குறாங்க, ஏகப்பட்ட பணத்துக்கு விற்றுருக்குறாங்க. அன்றைக்கி ஒரு நாள் 9,000 சில்லறைக்கிட்ட விற்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6,000 சில்லறை விற்றுருக்குறாங்க. இப்போ ஒரு 4 நாளைக்கு 2 நாளைக்கு முன்னாடி நியூ இயருக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 2,500 ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. ஈக்குவல் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் எல்லாத்தையுமே சாக்கில் கட்டி வச்சுருக்குறாங்க. விற்பாங்க, குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் 5 ரூபா 10 ரூபா கொடுக்க மாட்டாங்க, என் பசங்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஒன்று, நாங்களுமே அவங்கள நம்பி கிடையாது. உங்களுக்கே தெரியும், 1.5 வருஷம் ஆகி உங்கள் ஹஸ்பண்ட் வரல, உங்கள் மனசு அவங்கள தேடாதா? இவ்வளோ நாள் தேடிச்சு, இப்போ கிடையாது. ஏன்னா மனசை வந்து இரும்பாக்கிக்கிட்டேன், கல்லுன்னு கூட சொல்லலாம் என்னுடைய மனசை. அந்த மாதிரி இருக்கிறனால தான் இப்போ நான் ஆசைப்பட்டதெல்லாம் அவங்க எனக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களும் ஒரே இடத்துல நிரந்தரமாக இருக்கிறனால நிறைய பொருள் செய்கிறாங்க.
ஆசை இல்லாமலாம் இருக்காது இல்லைங்களா? இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களாம் 3 வருஷத்துக்கு ஒருக்கா 5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் தமிழ்நாடு வராங்க. அந்த மாதிரின்னு கூட நினச்சி ஒரு சமயம் என் மனசை நானே தேத்திக்கிடுவேன். சிஸ்டர், உங்களுக்கு பொழுதுபோக்கு ஒடிசால என்னது? என் 2 பசங்க, இப்போ என்னுடைய யூடியூப், என்னுடைய லைவ். மற்றபடி எனக்கு யாருமே கிடையாது. என்னுடைய ரகசியத்தை பேசுகிறதுக்கு எதுவுமே கிடையாது. இதில் நான் சொன்னதில் எதுவுமே பொய் கிடையாது. எல்லாமே 100க்கு 100 உண்மை. இப்போவுமே சொல்கிறேன், நான் உங்களை நம்பி கிடையாது. நான் ஹஸ்பண்டை நம்பி தான் இருக்கிறேன். அவங்க என்னை நம்பி இருக்கிறாங்க. இப்போ நான் உங்களை நம்பி நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். சரி, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே ரீசன் சொல்லிட்டேன். பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாச்சும் நான் ஒருவேளை விட்டுருந்தேன் அப்படின்னா இந்த வீடியோவில் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். பாய்.